எங்கள் தினசரி அப்பம். உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சைரசம் புரண்டோடும். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்காக வானத்தின் மதகுகளை திறப்பார். ஆசீர்வாதமான மழை பெய்யும். உங்களால் சுமக்க முடியாதபடிக்கு ஆண்டவர் ஆசீர்வாதங்களினால் உங்களை நிரப்புவார். அந்த ஆசீர்வாதங்களினால் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் களஞ்சியங்கள் நிரம்பியிருக்கும். திராட்சை ரசத்தினால் தொட்டிகள் நிரம்பி வழியும். அயல் வீட்டாருடைய வெறும் பாத்திரங்களை நிரப்புகிற பாத்திரமாக உங்கள் பாத்திரங்கள் மாறும். நீங்கள் எல்லாவற்றிலேயும் எப்பொழுதும் சம்பூர்ணம் உடையவர்களாய் இருக்கும்படியாகவே தேவன் விரும்புகிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் என் பாத்திரம் நிரம்பி வழியும்படிக்கு செய்வார் என்று விசுவாசத்தோடு வாயினால் அறிக்கையிடுங்கள். அதிசயங்களை காண்பீர்கள். ஆமேன்.